தலைவா பேசாத. தலைவா எங்க தானே இருப்ப?
Silence silence silence. யாரும் பேசாதே பேசாதே.
டேய், யார் இங்க பேசுறாங்க? இப்ப வெண்ணார் ஆகி போச்சு, எல்லாம் பேசுவாங்க.
4 மணி 5 மணி ஆகலாங்களா?
என்ன யாரும் பேச ஏம்பா என்ன பார்த்தா அப்ப பால் வியாபாரி மாரி ஞாபகம் வருது உனக்கு.
எங்க ஊர்ல அப்படிதான் நான் வந்து உன்ன மாதிரி.
புளிப்பாத்துல இருந்து அப்படி கொடுத்தா வந்திருக்கோம், யாருக்கு தெரியும்?
டேய், பால் வியாபாரியோ இல்ல கோழி திருடனோ போ.
யாரும் யாரும் பேசாதே பேசாதே.
பேசாதே பேசாதே.
பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, எனது அருமை தாய்மார்களே, ஆட்டம் பார்க்க வந்திருப்பவர்களே, மூட்டை தலகாணி வச்சுட்டு வெற்ற பாய் ஒத்துற தர்றாங்க பாரு.
பெரியவர்களுக்கும் ஆமா. ஏய் டேய் டேய் டேய், ஆட்டம் பார்க்க வந்திருப்பவருக்கு வணக்கம் போடுற சரி, அது ஏன்டா வீட்டுல குரட்டை அடித்து தூங்குவருக்கு போடுறா?
அவங்களுக்கும் ஒரு வணக்கம் போட்டுடணும்.
ஏன் என்ன காரணம்?
அது போட்டுடணும், அதை விட எங்க போட்டுடணும். ஒரு வணக்கம் போட்டுடணும்.
அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, ஆட்டம் பார்க்க வந்திருப்பவர்களே, வீட்டை புரட்டடிச்சுன்னு தூங்குறவங்களே, கல்யாணம் ஆனவங்களே வீட்டுக்கு தேரா இஸ்துன்னு ஓடணும்.
தூங்குறவங்களே, ஏய்,
மொத்த பேருன்னு சொல்ற, எங்களுக்கு ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிறியாடா. ஏடா ஏடா நாங்க ரெண்டு பேரும் நேரத்துக்கு உட்காந்து கிடக்குறோம் பிள்ளை.
ஏன்னா பொறுமையா சொல்ல
ஏண்டா குரு,
கல்யாணம் ஆனவர்களே வீட்டுக்கு தெரியாத குடிச்சிட்டு ஓடனவங்களே
இஸ்து ஓ
நாங்க நேரத்துக்கு உட்காந்து கிடக்கணும் ரெண்டு பேரும்.
பாத்துற வேலையா
என்ன விட்டுறா, எங்க அண்ணனுக்கு போட்டு சொல்லியாடா.
அவருக்கு போட்டுறேன். வீட்டுக்கு தெரியாத இஸ்துன்னு ஓடனவங்களே, கிழவன்களே, கேள்விகளே, தம்பி குஞ்சுகளை அநேகம் வந்து என்ன பாரு.
ஓடனவங்களே கேள்விங்களே, முதல்ல வந்து பாரு, போடு போடு.
என்ன
நீ தம்பி குஞ்சுக்கலன்னு அவன் போட்டு இருக்கு
எப்படி பார்த்தா பாத்தியா?
உஷாரா தம்பியா?
தம்பி குழந்தைகளே வணக்கம்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் உரந்தவாடி கிராமம் ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடக மன்றம். ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடக மன்றம்
சைலன்ஸ்.
கம்பெனி ஆசிரியர் இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம்.
மாவட்டம் ஏய் மாவட்டம்
நாங்களும் இன்னும் ஏதோ இருக்கிறோம். மாவாட்டம் மாவாட்டம் என்ன?
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பொடிக்குதா?
மாவட்டம் 2025 பொதச்சா
பேச்சுல மாறி யாரு கேளு? ஹோட்டல் வச்சுக்கிறான் இல்லையா?
தோசை அவங்க அம்மா தான் 5 ரூபாய் நிக்கணும் தோசை.
எல்லாம் ஜாதிக்கு போட்ட ஆள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் உரந்தவாடியை சேர்ந்த
உரவந்த வாடி, வந்த வாடி, உரவந்த வாடி.
வரவந்த வாடிடா.
உரவந்தவாடியை சேர்ந்த அருமை அண்ணன் நாடக ஆசிரியர்
பேர் மறந்து போச்சா? சண்முகம்.
சண்முகம் ஐயா அவர்கள், இன்னும் சண்முக ஐயா அவர்கள் துணை ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம்
ஒரு கம்பெனியா வாய வச்சிருந்தா தானே ஒழுங்கா சொல்லலாம்.
ஞாபகம் வந்து போகுது அது.
செங்க வட்டம் பாலூரை சேர்ந்த சிவகுமார் ஐயா அவர்கள், சிவகுமார் ஐயா அவர்கள் இன்று நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரதத்திலே ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய
நாடகம்
ஏடா
17ஆம் நாள் சண்டை அல்லது கண்ணன் மோட்சம்.
இரு. ஏடா அவன் பேர சாட்டா சொல்றது.
ஓ கம்முனர் என் பங்காளி வராங்க பொழிச்சுங்கிறாங்க.
நான் ஊருல இருந்து வரும்போது பார்த்தங்கிறாங்க.
17ஆம் நாள் சண்டை
17ஆம் நாள் சண்டை கர்ணன் மோட்சம்.
அல்லது கண்ணன் மோட்சம். இந்த நாடகத்திலே சொல் குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், நடினப்பாவை யாதொரு குற்றங்கள் இருந்தாலும் தங்கள் வீட்டில் சிறிய பிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ அத்தன்மை போல் மன்னிக்குமாறு உங்கள் பாதத்தில் கொண்டு வந்தாச்சு மனமதிர பேச்சு பஞ்சாயத்தில் ஓடுது போல் வந்து குதிரை.
ஆமா இருந்தாலும்
வந்தாச்சு மனமதிர ஓடு வந்தாச்சு மனமதிர பேச்சு பஞ்சாயத்தில் ஓடுது போல் வந்து குதிரை. வந்தாச்சு மனமதிர. அந்த போலூர்ல விற்குது பார் போண்டா, இந்த பொண்ணை விற்கிற பொண்ணு பேரு போலூர்ல விற்குது பார் போண்டா, இந்த பொண்ணை விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம். இந்த பொண்ணை விற்கிற வெண்டா வேணுமா? இல்ல இந்த பொண்ணை போடுற வெண்டா வேணுமா?
இங்க நிலத்துல விக்குது எள்ளு, அந்த எள்ளு விக்கிற பொண்ணு பேரு லொல்லு. இங்க நிலத்துல விக்குது எள்ளு, அந்த எள்ளு விக்கிற பொண்ணு பேரு லொல்லு. அந்த எள்ளு விக்கிற லொல்லு வேணுமா? இல்ல இந்த லொல்லு விக்கிற மூளைக்கல்ல விக்குது பார் முறுக்கு, அந்த முறுக்கு விக்கிற பொண்ணு பேரு கிறுக்கு. இங்க மூளைக்கல்ல விக்கிறாங்க முறுக்கு, முறுக்கு விக்கிற பொண்ணு பேரு கிறுக்கு. இங்க முறுக்கு விக்கிற கிறுக்கு வேணுமா? இல்ல இந்த கிறுக்கு விக்கிற சைலண்ட். வானத்தில் ஓடுவத மப்பு, புலவன் செய்வத சொப்பு, கூழுக்கு போடுவத உப்பு, என் மண்டாட்டி பேர குப்பு, பேசுறேன் நெத்து நம்மால கொடுத்தல.
பப்பு சொப்பு உப்பு.
நாள் இல்லாத பையன் பாடுறா பட்டுன்னு கேட்டா பாடுறா. நான்லாம் கூட கேட்டதில்லை, எங்க அண்ணன் கேட்டதில்லை. மம்மாளன்னு
ஏம்பா என் பொண்டாட்டிடா.
உன் பொண்டாட்டியா?
அவன்கிட்ட அவன்கிட்ட அம்மா ஜவகாசம் வச்சு கேட்டா
ஆமா,
அவன் பொண்டாட்டி கேட்டானா?
தானே.
கொடுத்த நாள் குத்து, எப்படி ஆனா மாசம் 10.
எப்படிடா பொட்டிக்காரு சிவா நான் கூட கூட்டாண்ட வரது கிடையாது.
நான் தான் எழப்பா என் கொண்டன் சொல்லு, தாண்டன் சொல்லு, பாத்திரன்னு சொல்லு, வெங்கடேசன் சொல்லு.
எப்படிடா சக்கரை தட்டுக்காருங்களே வேலை
இப்படியே இப்படியே ஊருக்கு ஊருக்கு போய் ஏத்துங்கடா.
நீ கேட்டியா?
அதுதானே உன்ன யார் பொண்ணு கொடுக்காதுங்கிறாங்க.
உங்களா கூட சேர்ந்துங்க. அதனால தான் உனக்கு அஞ்சாறு கொடுத்துட்டாங்களா?
கொடுத்த நாள் குத்து, எப்படி ஆனா மாசம் 10 கேட்டவங்க ரத்து, அப்படியே ஒரு 5-6 பெத்து, கையில இருந்த நிலத்துல ஒண்ணு முக்காலா வித்து பொறுக்கி துணுப்புட்டு திருப்பூர்ல குண்டு வைக்கிறாங்கன்னு திருட்டுத்தனமா ரயில் ஏறி வந்துடணும்.
குத்து 10 வித்து. இங்கதான் எனக்கு பெரிய சந்தேகம்.
ஏன்னா
வரும் வரும் மச்சான், எனக்கு கூட சந்தேகம் தான்.
நீ திருடா ரயில் திருடா?
நீ திருடா ரயில் திருடா, நீ திருடா ரயில்
ஓ
நீ திருடா ரயில் திருடா?
திருடா
உனக்கெல்லாம் யாருன்னா வவுத்துல மூளை வச்சு எழுதிக்கிறாங்க.
போடுறான். இங்க அடிக்காத, காலில் அடிடா, அங்க அடிடா. வாய்
என்ன
வவுத்துல கூட மூளை வச்சு எழுதுவாங்களா?
வேற எங்க அதான் கிட்னி தான் இருக்குமா?
மண்டையில தான்டா மூளை இருக்கும். வவுத்துல கிட்னி தான் இருக்கும்.
ஓ 2025 பிறகு போகுது இல்லையா, அதனால மாத்தி
ஆமா ஆமா, பிறந்தது சனிக்கிழமை
ஏய்
புதன்கிழமை பிறந்தது.
மாத்தி சொல்லிட்டேன். போனா பட்டோம். ஊர்ல திருவிழான்னு போன் பண்ணிட்டாங்கப்பா.
ஊர்ல என்ன திருவிழா?
ஆமா, மாறி ஒத்தா திறந்தா
அச்சா மச்சான் மாரியம்மன் திருவிழா, மாரி வாத்தா திருவிழா.
மாரியம்மன் திருவிழா
மாரியம்மன் திருவிழா
அப்படின்னு போன் பண்ணிட்டாங்க. ஓனர் கிட்ட போய் சம்பளம் கேட்டேன்.
சம்பளம் கொடுத்துருப்பாரு.
குத்தாரு. போப்பா உனக்கு அடுத்த வாரம் ஏத்துறேன் அக்கௌண்ட்ல.
அக்கௌண்ட்ல.
கையில துட்டு இல்லையே. இந்த செக்கிங் வர நேரத்துல இந்த ட்ரெயின்ல வந்தனே, பாத்ரூம்ல போய் பூந்து கொண்டான்.
அந்த செக்கிங் வர போய் பாத்ரூம்ல போய் பூந்துக்குவேன்.
ஆமா, அந்த பாத்ரூம்ல ஒரு வாசனை வரும் பாரு,
சென்ட் வாசனை வரும் மேடம் பையா.
ஓ,
எனக்கு ஒரு சந்தேகம்டா டேய், நீ பாத்ரூம்லயே வரியே, பசி எடுத்தா என்னடா துண்ற?
ஏன் என்ன? ஆமா, பின்ன பின்ன
பாத்ரூம்ல வரையா பசி எடுத்தா என்னடா துணுன்னா வெளிய வச்சு தான் சாப்பிடுவோம்.
நீங்களே கேக்குறீங்க.
வாங்கி சாப்பிடுவேன் வெளியே.
பசியத்தான் வெளிக்கு தான் சாப்பிட்டு வெளியே வந்து தான் வாங்கி சாப்பிடுவேன்.
வெளியே விற்கிறாங்க, அதை வாங்கி சாப்பிடுவேன்.
புத்தி மோசம் போல போடுற பையா.
போனா பாட்டோம். இந்த பாட்டுலாம் தெருக்கூத்துக்கு எடுபடாது.
எடுபடாது.
தெருக்கூத்துக்குன்னே ஒரு பாட்டுக்குது.
என்னென்ன பாட்டு?
ஆதி காலத்துல சேர்த்து வச்சுக்கிறாங்க.
என்னடா பண்ண யார் வர்றாது?
யாராத்து?
யார் யார் தெரியுமா? எங்க அம்மா என் பொண்டாட்டி, எங்க அக்கா என் பொண்டாட்டி, எங்க பாப்பா என் பொண்டாட்டி, எங்க பெரியம்மா என் பொண்டாட்டி, எங்க சித்தி என் பொண்டாட்டி.
யாரா அவன் கம்யூனிட்டி?
போடுறா போடுறா
ஏன்னா
தனித்தனியா சொல்றேன், எல்லாம் உன் பொண்டாட்டியா?
இல்ல இப்படித்தான் சொல்லி ஒருத்த கூட பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். ஒரு ஊர்ல மொத்த ஊர்ல இப்படியே சொல்லிட்டு வந்துடுறான்.
வேற எப்படி சொல்லலாம்?
ஏய், தனித்தனியா பிரித்து பிரித்து சொல்ல வேண்டாம்.
தனித்தனியா வெள்ளாறு வெள்ளாறு ஐயா.
டேய், விலாவரி விலாவரி இடம்னாக்க வெள்ளாறு போய்
ஓ விழாவியா வெங்கடேச, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டிறான்.
பொண்டாட்டி எங்க அம்மா
சரி சொல்லுங்க. என் பொண்டாட்டி தானே வச்சுக்கிறேன், அவன் உட்கார நான் கட்டிக்கிறேன், என் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறேன்.
எனக்கு தெரியாத போய் பாடாடா.
இதெல்லாம் பாதுகாப்பா வச்சுக்கிறா.
அதைத்தான் சொன்னேன், நான் மட்டும் நான் சொன்னேன்.
நீ தப்பா நினைச்சுக்கணும் பத்தியா? நம்மளாம் பிடியா பாக்கலாம். போப்பா நீ மஜா
எல்லாத்துக்கும் பயக்கணும் சொல்லு.
போனா போட்டோம். அந்த பாட்டு எடுத்து விட்டோம்னா அந்த சராசரி ஈரேழு குணமும் இப்படிதான் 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 இப்படிதான்.
ஆமா.
சாப்பாடா?
ஏண்டா கம்மியாயிட்டு பையா.
கேட்டான் பாடுற வாய்யா. சண்முக அண்ணன் அசிங்கப்படுத்திட்டேன் நியாயமா?
இவ்வளோ நேரத்துக்கு
ஏன் வந்து ஒரு 3 பாட்டு பாடல, இப்ப சாப்பாடு வந்த உடனே உன்னை தானே ஆயிட்டு போறேன், எங்கெல்லாம் விட்டு கூட ஏன்னா ஆ
அதுவும் பள்ளிக்கூடத்துல
இட்டுமா
நாலு பேர் சாப்பிடாதே இருந்தாங்க, அனுப்புறாங்க.
ஏடா வந்தது வராத்தமா நான் தான் பபுனால போறேன்னு அந்த மெத வீட்டுல போட்டி உட்காந்து இன்னும் கொஞ்சம் வெய், இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊற்று, இன்னும் கொஞ்சம் வெய், 3 முறை வச்சு துணுட்டு கம்மியாயிட்டு பையா.
ஓ
இவ்வளோ நேரத்துக்கு வந்து சாப்பாடு கேட்குறிய. இந்த ராவல எங்க போய் நான் உடைய பத்த வச்சு அடுப்புல வேக அடிக்கிறது?
இந்திரா, அடுப்பு பத்த வச்சு போய் வேக அடிக்கணும்டானாக்கா.
போயே மணியார் சுத்தம் இல்லையா?
அடுப்பு பத்த வச்சு அடிக்கணுமா? தலைனோ போல.
மணியார் சுத்தம் இல்லையா? ஒரே பீரு பீரு பீரு.
என் கோட்டு கோட்டு.
ஏன்டா அதெல்லாம் விட்டீங்களா? ரம்மு விஸ்கி இதெல்லாம் விட்டீங்களா?
அதான்ப்பா. ஏன்னா அந்த வாசமே என்னன்னு எனக்கு தெரியாது.
ஆ? அதான் ரம்மு விஸ்கி பிராந்தி பீர்லாம் விட்டுக்கிறீங்க, இப்ப பீர் தான் வந்துக்கிறீங்க.
போனா போட்டோம். ஆதி காலத்திலே சேர்த்து வச்ச சொத்து தான் அநேக காலமா வேலை இல்லாத தேடிங்கிற. அங்க பார்த்தா ஒரு ஆள் தாளத்தை கொட்டுறான், ஒருத்தர் மேளத்தை கீக்கிறார்.
ஆமா
அங்க சென்று பார்த்தா வேலை கிடைக்கும்.
புறப்படு.
புறப்படு.
கணபதி கலங்கோ வல்வினை கணபதி எண்ணிட காலனோ கைகொழும் கணபதி எண்ணிட கருமம் மாதலா கணபதி எண்ணிட கவலை தீருமே. கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
வணக்கம். இங்கு ஒரு நாடகம். இந்த நாடகத்திலே 8 நவரசங்கள் இருக்கின்றன. ஒன்பதாவதாக விகடரசம் குறைவாக இருக்கிறது. யாரோ ஒரு ஆசாமி வாட்ட சாட்டமாகவும் கோட்டும் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார். அருகாமையில் சென்று பார்க்கலாம். ஏய், பார்த்து வரதாண்டா பணமரமே,
ஒரு ஓரமா பார்த்தனே ஒதுங்கு மரமே, எட்டி பார்த்தனே எட்டி மரமே.
ஒரு மூலையா போட்டாண்டா முருங்கு மரமே, ஏய், ஓ, என்ன எங்க ஊர் பக்கம் வந்து என்ன எதிர்த்து பேசுறவன்?
அப்பா ஊருக்கு வந்து நான் உன்னே எடுக்க தான் பேசுறேன்ற ஏடா கூட பேசுறேன்.
ஏடா குடமாக. ஆமா, உன்னை இந்த ஊர்ல யாரும் பார்த்ததே கிடையாது.
போனா போட்டோம். ஆமா,
நீ யார், எந்த ஊருடைய முழு விலாசம்?
என் ஃபுல் அட்ரஸ்.
முழு விலாசம்.
அதான் ஃபுல் அட்ரஸ். ஐயா தமிழ்நாடு.
என்ன தமிழ்?
முத்தமிழ்.
என்ன முத்து?
ஞானமுத்து.
என்ன ஞானம்?
இறைஞானம்.
என்ன மெய்?
வாக்குமை.
என்ன வாக்கு?
அமிர்த வாக்கு.
என்ன அமிர்தம்?
பாலமிர்தம்.
என்ன பால்?
கவடைங்க பால்.
யாரு ஆட்டு வச்சுட்டாரா பையன் வந்து இல்லையா?
ஏய்
நீண்ட நாள் பகை இன்றோடு முடிந்தது.
தம்பிய ஆள் வச்சுக்கிற அடிக்கிறதுக்கு.
இல்ல கை மாத்தாள் காமிக்கிற எப்படி நியாயமா?
கை மாத்தாளா?
போனா போட்டோம்.
ஆ ஆமா.
இவ்வளவு கேக்குறீங்க ஐயா. தமிழ்நாடு
தமிழ் தான் சொல்லிட்டுனா.
ஃபுல் அட்ரஸ் என்ன தெரியுமா?
ஆமா.
திருப்பூர்ல போய் பாரு, போலீஸ் ஸ்டேஷன் தவறாது என் போட்டோ தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும்.
எப்படி அந்த ஊர் கவுன்சிலரா இருக்கலாம்?
கவுன்சிலரா? கவுன்சிலர் எனக்கு தான்.
தலைவர், ஒரு எம்எல்ஏ,
அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, பதவியே தெரியாது.
முதலமைச்சர், பிரதமர், ஆளுநர், அதுக்கு மேல பதவி எனக்கு தெரியல. ஆமா.
ஆனா என்ன தெரியுமா பதவி?
என்ன பதவி?
திருப்பூர்ல போலீஸ் ஸ்டேஷன் உள்ள என் போட்டோக்கு என்னன்னு தெரியுமா இருக்கும்?
என்ன இருக்கா?
திருடர்கள் ஜாக்கிரதை.
ஏய், பொதுமக்கள் ஜாக்கிரதையா, திருடர்கள் ஜாக்கிரதையா?
ஓஹோ, பொதுமக்கள் தான்,
பார்த்தனே, நானும் பார்த்தனே, புது பாலத்துல பார்த்தனே.
பொதுமக்கள் தாண்டா ஜாக்கிரதையா இருக்கணும்.
பொதுமக்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா இப்ப திருடங்கிட்டே இருந்து அடிச்சு போடுறானுங்க.
எப்படி?
அது மாதிரி ஆள்லாங்கிறாங்க.
ஆமா.
போனா போட்டோம். அங்க வச்சது ரவுடி, வீட்டுல வச்சது கோபாலு, ரெண்டுத்தையும் கூட்டி வை.
ரவுடி கோபால். ஏய், சேர்த்து சொல்லுங்க.
ஏய் கூட்டி வைக்கிறதுக்கு தான் புது பாலத்துல இருந்து வண்டி எடுத்துன்னு வந்துக்கிறாரு அவரு.
ஆனா அவர் செட் ஆக மாட்டாரு. இந்த வேலைக்கு நீ தான் கரெக்டா இருப்ப.
எப்படி?
ஏன்னா வேஷ்டி கரெக்டா கட்டிங்கிற. ஒரு மஞ்சா பை எடுத்துக்கோ, அதுல 4 பொம்னாட்டி போட்டா போட்டுக்கோ, ஒரு வெத்தலை டப்பா போட்டுக்கிட்டு ஒரு கண்ணாடி ஒண்ணு மாட்டிக்கோ.
ஆ ஆ ஆ இல்ல, என்ன கண்ணாடியா? ஆ, கூலிங் கிளாஸா?
இந்த கண்ணாடி தான்டா கண்ணு பார்க்காத. என் வாய் நல்லா கலக்கலாம். கூலிங் கிளாஸ் போட்டுக்கிடு, காஞ்சிக்கா போய் நில்லு.
ஆ, யா, அப்ப மனுஷன் யாரும் துண்ண மாட்டாங்க.
உன் சோறு நாய்க்கு
அப்ப வேலை பட்டுக்கிறாரு.
போன பட்டம். இவ்வளவு கேக்குறீங்களே, நீங்க யாரு?
ஆமா, நாங்களும் ஒரு நாடக நடிகர்கள்.
நாடக நடிகர் என்றால் உங்க நாடகத்திலே ஆம்பளை எத்தனை பேரு, பொம்னாட்டி எத்தனை பேரு?
16 ஆண்கள் 2 பெண்கள்.
ரொம்ப பெரிய சந்தேகம் போச்சு.
என்ன சந்தேகம்?
இந்த 16 ஆம்பளை சேர்ந்துக்கிட்டு
ஏய்,
வெங்காயம் வெட்டுறாங்க.
வெங்காயம் வெட்டுறாங்க.
16 ஆண்கள் என்பது
அதுக்கு நம்ம எப்படி போடுவாங்க?
போய் வச்சு 1500 ரூபாய் சும்மா நீ குத்துட்டு போங்க, ஏறி வேலை துட்டு வந்து.
எப்படி போடுவாங்க?
அந்த கேள்வி சொல்ல சொல்ல உனக்கு தாண்டா ரெண்டு அடி. ஏண்டா ஒரு சப்போர்ட்டு.
16 ஆண்கள் 2 பெண்கள்.
ஆமா
16 ஆண்கள் என்பது நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பற்கள், 2 பெண்கள் என்பது உண்மையை பேசக்கூடிய 2 நாகர்கள்.
ஆமா ஆமா
இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கிருதாம் கிருதாம் என்று வாசிக்கக்கூடிய சூத்திரதாரிகள்.
ஆமா. ஓஹோ, சூத்திரதாரி போனா பட்டோம். முதல் இன்று என்ன விசேஷம்?
இந்த திருவண்ணாமலை மாவட்டம் செங்கமட்டம் ஒரவந்தவாடியை சேர்ந்த உயர் திருவாளர் முத்தோடியார் அவருடைய துணைவியார் சகுந்தலா என்று சொல்லக்கூடிய அம்மையார் நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமா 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 ஆமா
அந்த அம்மையாருக்கு நாளைய தினத்திலே பெற்ற பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் மற்றும் உற்றார் உறவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த அம்மையாருக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை 16ஆம் நாள் உத்தரவினை முன்னிட்டு செய்ய இருக்கிறார்கள்.
ஆமா.
ஆகையால் மறந்த அம்மா அம்மையார் அவர்கள் சொர்க்கம் அடைய வேண்டும் என்பதற்காக மகாபாரத காவியத்திலே ஒரு பாகமாக இருக்கக்கூடிய 17ஆம் நாள் சண்டை அல்லது கர்ணன் மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தின் கதை வைத்திருக்கிறார்கள்.
ஆமா. சண்டை இதாங்க நாடகம்.
ஆமா, ஏய், நாடகத்தின் தலைப்பிடா ஆதி நாளில் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நடித்து காண்பிக்க வேண்டும்.
நாடகம் முடிஞ்சு செல்ல எந்த வீட்டுக்கு போங்க. ஓ தலைப்பு.
ஆகையால் இந்த நாடகத்திலே விகிதரசம் குறைவா இருக்கிறது. உன்னை பார்த்து ஆள் வாட்ட சாட்டமா இருக்கிறேன்.
ஆமா.
இன்று இரவெல்லாம் எங்களுக்கு விகிதரசம் செய்து தர வேண்டும்.
அப்படியே தரங்க.
ஆகட்டும்.
முதல் முதல்ல யார் வருது?
முதல் முதலாக அவனி 56 தேசத்திற்கும் பேரரசனாக விளங்கக்கூடிய துரை துரியோதன மகாராஜா தர்பார் நாடி வரப்போகிறார்.
ஆமா.
அன்னவரால் கதை தொடரும். இருந்தாலும் மக்கள் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் வணக்கம்.
வந்துகிற சபையோருக்கு ஒரு வணக்கம். முதல் முதலாக அவனி 56 தேசத்திலே ஆயக்கூடிய துரை துரியோதன மகாராஜா சபையாக வருகிறார். அன்னவரால் கதை தொடரும்.
ஹஸ்பண்ட் யாருக்கு? ஹஸ்பண்ட் போறாங்க.